அதான் மறுநாள் அவர் காலை வாரிட்டார்ல பழனிசாமி.
என்ன ஆ
முந்தின நாள் உட்கார வச்சார். அவர் சொல்கிற இடத்துலலாம் கையெழுத்து போட்டார்.
ஆ
கூட்டணிக்கு பழனிசாமி இவர் என்னது இந்த அண்ணாமலை தான் தலைவர், அது அப்புறம் மாற்றப்படுவார், இப்போதைக்கு அவர் தலைமையில் தான் பழனிசாமி இயங்குவார், என் கூட்டணியில் ஆட்சியில் நாங்கள் அமைப்போம், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அமைப்போம், கூட்டணி ஆட்சி தான் அப்படின்லாம் அமித்ஷா சொல்லிட்டு போனார். ஒரு வார்த்தை கூட பேசலை, பேசாமல் இருந்தார்.
ஓகே
அன்றைக்கி பூரா பழனிசாமி ஒரு வார்த்தை இது பண்ணல.
ஓகே.
இப்போ இதில் கூட ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கையெல்லாம் தூக்கி எல்லாம் போஸெல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணிட்டார்.
கையை அமித்ஷாவே தூக்கி விட்டாங்க.
2 நாள் கழித்து இது பண்ணார். வேணா உனக்கு 2 எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறேன், ஆட்சியில் பங்கெல்லாம் கிடையாது, போயிட்டு வா அப்படின்னாரு.
ஓகே. ம் ம்
பங்குங்கிற பிஸ்னஸே கிடையாது, ஆட்சி அமைச்சா நாங்கள் தான் அமைப்போம், நீ வேணா ஒரு 2 எம்எல்ஏ 3 எம்எல்ஏ வாங்கிக்கிட்டு போயிட்டார்.
ம் ம்.
அப்போ தான் தெரிஞ்சது அமித்ஷாவுக்கு, நம்மளை பக்கத்தில் உட்கார வச்சுட்டு கழுத்து எடுத்துகிட்டு போயிட்டாருன்னு.